அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஆடி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம். ஒவ்வொரு மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனத்தப்பையும் நான் தவறாமல் உங்ககிட்ட இந்த பதிவை ஷேர் பண்ணிப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம எல்லாருக்குமே மிக முக்கியமான ஒரு நாள். வயது வித்தியாசமின்றி சின்ன பசங்கள்லேருந்து வயதானவர்கள் வரை, ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, இந்த மூன்றாம் பிறைய நம்ம ஒவ்வொரு மாதமும் தரிசனம் செய்வதால நமக்கு தெரியாமலேயே நம்முடைய வாழ்க்கையில சில நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனா இதனால தான் இவ்வளோ நல்லது நம்ம வாழ்க்கையில நடக்குது அப்படிங்கிறத யாருமே உணர்வது கிடையாது. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சந்திரன் அப்படின்றவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மனோகாரகன் அப்படின்னு அழைப்பாங்க, ஆயுட்காரகன் அப்படின்னும் அழைப்பாங்க. இந்த மனம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் தன் கட்டுக்குள் வைத்திருப்பவர் தான் சந்திர பகவான். அதனால சந்திர பகவானை இந்த மூன்றாம் பிறையில யார் ஒருத்தவங்க தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு தெளிவான மனம், தைரியமான ஒரு மனம், எந்த சூழலிலும் குழப்பமடையாத ஒரு மனம், எது சரி எது தவறு, இந்த நேரத்துல என்ன செய்யணும் எதை தவிர்க்கணும், இதை செஞ்சா இது நமக்கு சக்சஸ் ஆகும், இதுல வந்து கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது, நம்ம கொஞ்சம் நாள் பொறுத்து இதை செய்யலாம் அப்படிங்கிறத பிரித்து பார்க்கக்கூடிய பாகுபடுத்தக்கூடிய ஒரு புத்தி தெளிவை தரக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான். இந்த காலகட்டத்துல உடல் சார்ந்த பிரச்சனைகளை காட்டிலும் மனம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. எப்ப பார்த்தாலும் குழப்பம், பயம், பதட்டம், அவங்களும் குழப்பி கூட இருக்கிறவங்களையும் வந்து குழப்பமடைய செய்து அந்த குடும்பமே ஒரு மந்தமான நிலையில இருக்கும். முன்னேறவும் முன்னேறாது. எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அங்க வந்து கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுங்க, அதே பழைய டூ வீலர் தான், அதே வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் துணிந்து சில விஷயங்களை செய்தால் மட்டுமே நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கம்ஃபர்ட் ஜோன்லேயே நம்ம ப பத்திரமா இருந்துக்கலாம் அப்படின்னா நம்மளால ஒரு காலகட்டத்திலையும் முன்னேற்றம் அடைய முடியாது. அந்த ஒரு மன தைரியத்தை உங்களுக்கு அளிக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் தான். அதனால தான் நீங்க மூன்றாம் பிறையில தவறாம சின்ன பசங்க வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு கண் பார்வை, தெளிவான கண் பார்வை, புத்தி கூர்மை, அந்த புத்தி சாதுரியம்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே கிடைக்கும். சில பசங்க ஸ்மார்ட்டா படிப்பாங்க, டேலண்டாலனா கூட எந்த நேரத்துல என் எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த புத்தி கூர்மை வந்து சந்திர தரிசனத்தால கிடைக்கும். திருமணமாகாதவர்கள் அதை தரிசனம் செய்யும் பொழுது திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும்.
திருமணமான தம்பதிகள் அதை தரிசனம் செய்யும் பொழுது நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்குள்ளார அதிகரிக்கும். வயதானவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், ஆயுட்காலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆக எல்லாருமே இதை தரிசனம் செய்யலாம். இதுல ஒரு சந்தேகம் வரும், நாங்க இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டோம், தீட்டு காலங்கள்ல இருக்கிறோம், நாங்க பார்க்கலாமா? நீங்களும் தாராளமாக தரிசனம் செய்யலாம். ஆனா பூஜை ரூமுக்கு போகிறத தவிர்த்துடுங்க. அதே போல சில பேர் சந்திரனை தரிசனம் செய்ய முடியாவிட்டால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வழக்கம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பார்க்கக்கூடிய அந்த சந்திரன், அந்த பிறை அப்படிங்கிறது சாட்சாத் சிவபெருமானை தான் நாம இன்னைக்கு வானத்துல பார்க்கிறோம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதற்கு குறிப்பிட்ட நேரம் கரெக்டா எந்த நேரத்துலங்க தெரியும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஊர்ல இருக்கிறவங்க ஒவ்வொரு நேரத்துல அந்த பிறை அப்படிங்கிறது தென்படும். ஆகையால நீங்க ஆறே கால்ல இருந்து ஏழே கால் மணி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக உங்க வீட்டுல இருந்து எந்த இடத்துல சந்திரன் தரிசனம் தருகிறாரோ அதை பார்த்து நீங்க தரிசனம் செய்வதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பொழுதும் போல ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்கள் அவசியம் ஒவ்வொரு மாதமும் சந்திரனை தரிசனம் செய்ய முயற்சி பண்ணுங்க. நம்ம முயற்சி தான் பண்ண முடியும். அந்த நேரத்துல மழை பெஞ்சாலோ அல்லது மேகங்கள் வந்து மூட்டமா இருக்குது, வானம் இருட்டிட்டு இருக்குதுனாலோ நம்மளால பார்க்க முடியாது. அதுக்காக கவலைப்பட தேவையில்லை. நீங்க வெறும் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மட்டும் உச்சரிங்க. இந்த ஆடி மாதம் மூன்றாம் பிறையில ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை உச்சரிக்கும் பொழுது கூடவே சேர்த்து ஓம் சந்திர சகோதரியே நமக அப்படிங்கிற அந்த நாமத்தையும் நீங்க உச்சரிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து பெண் தெய்வங்களோட சக்தியோட ஆற்றல் இந்த மாதத்துல மேலோங்கி இருக்கும். அதனால சந்திரனுடைய உடன் பிறந்த சகோதரியான நம்ம மகாலட்சுமி தாயாரோட பெயரையும் இன்றைய தினம் நம்ம உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. இந்த சந்திர தரிசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய மனதுக்கு ஒரு அமைதி, நிம்மதி, ஒரு பேரானந்தம் அடைகிறது. அனைத்து தோஷங்களும் நீங்குகிறது. நம்முடைய பாவங்கள் எல்லாம் கரைந்து நம்முடைய புண்ணியங்கள் சேரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து என்னத்த எந்த கருத்தை நமக்கு உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வெற்றியுமே பொறுமையான நேர்வழியில வரக்கூடியது தான், அது நிலைத்திருக்கும். Slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சீக்கிரத்திலேயே வெற்றியை அடையணும் அப்படின்னா வெற்றி கிடைத்த சீக்கிரத்திலே அது நம்மை விட்டு போய்விடும். அதனால பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா இந்த பிறை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து முழு நிலவாக ஒளி வீசுகிறதோ அதே போலவே நாம் செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் நம்ம முயற்சி தன்னம்பிக்கையெல்லாம் வைத்து நம்ம செய்யும் பொழுது நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த நிலவை போல பிரகாசிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இது வந்து உணர்த்துகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யும் பொழுது நம்ம கைகளில் சில பொருள்களை வைத்திருப்போம். அதை வை அதை நம்ம வந்து யாசகம் கேட்பது போல், அதாவது பிச்சை கேட்பது போல் தான் நம்ம நம்ம கைகளில் வச்சு சந்திர பகவான் கிட்ட நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில அனைத்து வளங்களும் தரணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கணுமா. அப்படி வேண்டுவது தான் சரியான முறை. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த சந்திர தரிசனம் செய்யும் பொழுது எந்த இடத்துல அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்களோ அந்த இடத்துல ஒரு தீபம் ஏற்றி வச்சு பச்சரிசி மேலே அந்த அகல்ல வச்சு வேண்டிப்பாங்க. சில பேர் வந்து சாதாரணமாக கைகளில் மட்டும் சில பொருள்களை வைத்து வேண்டிப்பாங்க. அந்த பொருள்கள் என்ன? இந்த மூன்று பொருள்கள் தாங்க உங்களுடைய வலது கையில வச்சிருக்கணும். ஒரே ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய வெற்றிலை, அதை சுத்தம் பண்ணிட்டு காம்பை நீக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் பச்சரிசி வச்சிங்கன்னா கூட போதும். அதோட ஒரு ரூபாய் நாணயம். இதை வந்து உங்களுடைய வலது கையில ஏந்திக்கிட்டு நீங்க தரிசனம் செய்யும் பொழுது நல்லா மனதார வேண்டிக்கோங்க. அந்த இரண்டு நாமத்தையும் சந்திரமௌலீஸ்வராய நமக, சந்திர சகோதரியே நமக அப்படிங்கிறத உச்சரிங்க. அதுக்கப்புறம் இந்த பொருள்களை எடுத்துட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சிடுங்க. மறுநாள் இந்த ஒரு ரூபாயை உங்க பீரோல பணம் சேர்க்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. அரிசியை பறவைகளுக்கு வச்சிடுங்க. வெற்றிலையை கால்படாத இடத்துல நீங்க டிஸ்போஸ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. தேவைப்படுறவங்க இன்னும் தங்கம் வெள்ளி அதெல்லாமும் வைக்கலாம். ஆனா அடிப்படையான பொருட்கள் இந்த மூன்று பொருட்கள் இருந்தாலே போதும். ஏன் வெற்றிலை அப்படின்னா நீங்க வேண்டக்கூடிய அந்த விஷயம், அந்த பணமும் தானியமும் உங்ககிட்ட சேரணும் அப்படிங்கிறதுக்காக வெற்றிலை மேலே இந்த பொருள்களை வைக்கிறோம். அது நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.